அனைவருக்கும் வணக்கம். மீனராசனையர்களுக்கு தலைகீழாய் திடீர் மாற்றம், கடன், ஏமாற்றம், துரோகம் அனைத்தும் மறையும் காலம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி முதல் ஆட்சி பலத்துடன் பெயர்ச்சியாகும் செவ்வாயால் மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மீனராசினியர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த விருச்சக ராசி சஞ்சாரத்தின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல கடகராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்று புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல துலாம் ராசியில் சஞ்சரித்த செவ்வாய் தற்போது விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அதே கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் இந்த தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் செவ்வாயை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் செவ்வாயினுடைய அனுகிரகம் இருந்தால் என்னவெல்லாம் ஒருவருக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது, ஒரு ஜாதகருக்கு சொந்த வீடு, இனிய மன வாழ்க்கை, செல்வம் ஆகியவை கிடைக்க வேண்டும் என்றால் செவ்வாயினுடைய அனுகிரகம் மிக அவசியம். அந்த வகை ஒருவர் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிடம். அது மட்டுமில்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிகாரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாயை போலவே செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதி ஆகிறார். பூமிகாரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண் பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், இரத்த சம்பந்தப்பட்டவை, மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு செவ்வாய் அதிபதியாகிறார். நவகிரகங்கள்ல மனது இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். ஜாதகத்தில் சிறந்த விளையாட்டு போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பார் செவ்வாய். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளில் செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்து சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகள் பொருளீட்ட வைப்பார். தொழிலில் ஜாதகர் கொடிகட்டி வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிகட்டி பரப்பாரு. அபாரமான லாபம் தருவது. வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கும் கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடமாக வருவதால் இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வார். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தான் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். அந்த வகை தற்போது செவ்வாய் விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். இதன் காரணமாக மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு அதிசாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பஞ்சம ராசிக்கு வந்து ராசியை பார்வையிடுவதால் மிகப்பெரிய பாதுகாப்பை பெறக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ராசிநாதன் மறைமுகமாக பலம் பெறுவதால் கொஞ்சம் கொஞ்சமாக பல்வேறு கிரக நிலைகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் மட்டுப்பட இருக்கு. ஆறில் உள்ள கேது நன்மைகளை அதிகரிப்பார், துன்பங்களை குறைப்பதற்கு துணை புரிவார் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மற்ற கிரக அமைப்புகளால் ஏற்படும் எதிர்மறை தாக்கங்கள் இனிவரும் காலங்கள்ல குறையும் என்பது நிம்மதிங்க. உபரி வருமானத்திற்கு வழி கிடைக்க இருக்கு. சுபகாரிய முயற்சிகள் சிறிய தடைக்கு பின் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீனராசனையர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ராசியில் சனி, விரயத்தில் ராகு, அஷ்டமத்தில் புதன், செவ்வாய் என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இருட்டுக்குள் பயணிப்பது போன்ற நிலைதாங்க. இருட்டில் பயணிக்கும் போது நிதானமாக பயணிப்போம். அதை போலவே செயல்களில் நிதானம் என்பது முக்கியமாக இருக்க வேண்டும். உடல் வலிமை, அசதி, சோர்வு ஆகியவை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. பத்திரப்பதிவு விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருங்க. ஒரு முறைக்கு இருமுறை ஆவணங்களை சரிபார்த்து அதற்கு பிறகு ஆவணங்களில் கையெழுத்திடுவது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய கடகத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு தீர்த்த ஸ்தான யாத்திரை கிடைக்க இருக்குதுங்க. தற்போது மீனராசினியர்களான உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் காவிரி, கங்கை, சரயு போன்ற புண்ணிய நதிகள் ஸ்தான பாக்கியம் கிடைக்க இருக்கு. சுக்கிரன் சுபபலத்துடன் வலம் வருவதால் கணவன் மனைவி இடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குங்க. அஷ்டம ராசியான துலாம் ராசியில் சூரியன் செவ்வாய் இணைந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிணிகள், சரும உபாதைகளும் ஏற்படக்கூடுங்க. எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்கு. அதே போல் வீண் செலவுகள்ல பணம் விரயமா. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு தற்போது செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலக பணிகள், பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, பாராட்டுதல்களும் மனதிற்கு ஆறுதலை தருங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பது உறுதிங்க. சிலருக்கு பதவி உயர்வுடன் இடமாற்றமும் ஏற்பட இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சித்து வருபவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலே வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போட்டிகளும் பொறாமையும் அலைச்சலும் சக்திக்கு மீறியதால் இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற லாபமும் கிடைக்க இருக்கு. சந்தை நிலவரம் சாதகமாக இருப்பதால் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் புத்துணர்வு ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். கூடுதலாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையுடன் இணைந்துள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்து பலத்துடன் வலம் வருவதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் உயர இருக்கு. உயர்கல்விக்கு பண உதவி கிடைக்குங்க. மேல் படிப்பிற்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதன் இணைந்திருப்பதால நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் லாபமும் அதிகரிக்க இருக்கு. இத்தருணங்கள் மீன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகள் பசுவிற்கோ அல்லது ஏழை ஒருவருக்கோ உணவளித்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.